இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களோட வயது என்ன என்று நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் வர்ற ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட வயது கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டில் 1லேருந்து 10க்கு உள்ளாடி ஏதாச்சும் ஒரு நம்பரை நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த நம்பர் ட்ரை பண்ணாலும் இந்த ட்ரிக்கு ஒர்க் அவுட் ஆகும். எக்ஸாம்பிளுக்காக இப்போ ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பர் ட்ரை பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் 5 எடுத்துக்கிறேன். அப்புறம் அந்த 5ஐ 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. வந்த விடையோட ப்ளஸ் 5ஐ ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்புறம் வந்த விடையோட 50 மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வருடத்தில் உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா வந்த விடையோட 1767 இந்த நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வருடத்தில் நீங்கள் இன்னும் உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணலைன்னா வந்த விடையோட 1766 இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்திருக்கிற விடையோட நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ அதை கழிச்சிக்கோங்க. இப்போ வந்திருக்கிற விடையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது நீங்கள் கெஸ் பண்ண நம்பராக இருக்கும், லாஸ்ட்டில் இருக்கிறது உங்களோட வயசாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்று பல வீடியோக்களுக்காக youtube tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.